கொண்டுட்டு போய் குப்பை கூடையில் கொட்டிட்டு வரோம். யாருமே வந்து எடுக்கிறதில்ல.
அது சொல்ற அது புரியுது. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா சரியான அவங்களுக்கு வண்டி கொடுக்க மாட்டாங்க.
என்ன மல்லிகாக்கா அப்படி பண்ணு.
ஏன்னா அவங்களையும் குறை சொல்லக்கூடாது. இங்க பதினஞ்சு குக்கிராம பாக்கணும். ஆனா ஆள் வந்து ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆளை கூட போடல, எட்டு பேர் போட்டிருக்காங்க. சரியான வண்டி இல்ல. இங்க கொடுக்குறாங்க.
நீ படம் எடு, படம் எடு.
ஒரு குப்பையில வண்டியில எத்தனை குப்பையை சாமி கொண்டு போய் போட முடியும்? அது போடுறவங்க தரம் பிரிச்சு போடுறதுல அவங்க ரெஸ்பான்ஸ் பண்றதுல. ஆனா அப்ப அவங்க மேல மட்டும் சொல்றாங்க. நாங்களே பாத்திருக்கோம், எல்லா குப்பையும் கட்ட கட்டையா பிள்ளைங்க பேம்பர்ஸ்ல இருந்து பிஸ்கட்ல இருந்து போட்டு அவங்களும் மனுஷங்க தானே. அவங்க செய்யறது வந்து சாமி மாதிரி. நம்ம கலீஜ நம்மளாலேயே அள்ள முடியல, அவங்க அள்ளுறாங்க. அப்ப அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் நம்ம கொடுக்குறோமா? ஆனா வீட்டுக்கு வீடு தரம் பிரிச்சு கொடுக்கும் போது அவங்களுக்கு வே வேலையும் ஈஸியா இருக்கும். அந்த வண்டியும் அழகழகா அவங்க அந்த இது மக்கிற குப்பை, இது மக்காத குப்பை, இது பிளாஸ்டிக், இது பீங்கான்னு சொல்லி பிரிச்சு போட்டுருவாங்க. எல்லாம் போது அவங்க ரெண்டு மூணு பேரு அந்த குப்பையை பிரிச்சு அவங்க எடுத்துட்டு போகணும்னா
வண்டியே ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும்,
அதான் பாருங்க, சரியான வண்டி கொடுக்கறது இல்ல, சரியான மதிப்பு கொடுக்கறது இல்ல.
வரல.
அவங்க எனக்கு மாசம் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்களா?
சாமி, கவர்மெண்ட்டு ஒவ்வொரு டெண்டர் விட்டு ஒருத்தர் மூலியமா, தனியார் மூலியமா அவங்கள நியமிச்சுக்கிறாங்க.
வரல. நேற்று கூட நூறுரூவா கேட்டாங்க, கொடுத்தேன், ஆனால் வரல.
ம் ம் ஓ, அது நாமளே பார்த்து பிடிச்சி கொடுக்குறது. இவன் தான் இவன் கரெக்டாக வருவான்.
கேட்டாங்க
கேட்டால் தான் நம்ம இன்னும் இவன் கரெக்டாக வருவான்.
சொல்றோம். அது எவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆகுது தெரியுமா? இப்ப இப்ப நம்ம ஊர்லயே நிறைய கேன்சர் ஏன் வருதுன்னு யோசிச்சு பாக்குறப்பதான் தெரியுது. இப்ப நம்ம இது இதுனா ஏரியில தண்ணி வந்துச்சு இல்லைங்களா, அதுல மீனெல்லாம் புடிச்சு நம்ம சாப்பிட்டோம்.
ம்
ஆனா அந்த மீன் சாப்பிடறதுக்கு பின்னாடி அதுல எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு நாங்களா அங்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. நம்ம ஊர்ல எல்லா இந்த ஊசி போடுறோம்ல, மெடிக்கல் மெடிக்கல்ல போய் அந்த ஊசி முத கொண்டு அந்த பஞ்சு முத கொண்டு அங்கதான் போடுறாங்க.
மெடிக்கல் அங்கதான் கிடக்குது. ஆமா.
மீன் என்ன சாப்பிடும்?
ம்
அதுக்கு தெரியுமா இது நல்லது கெட்டதுன்னு? அது சாப்பிடும்போது, அது மனுஷங்க சாப்பிடும் போது அந்த சத்து எங்க போகும் நம்மளுக்குள்ள?
ஆஹா.
ம்
அது எவ்வளவு பெரிய விஷம். ஒரு ஊசிய ஒருத்தருக்கு யூஸ் பண்ணா அது எவ்வளவு கிளியரா அது இன்னொருத்தர் கைக்கு போக கூடாதுன்னு ப்ராசஸ் பண்றாங்க.
ஆமாம்,
அவ்வளவு பத்திரம் பண்ணிட்டு கொண்டு போய் அது ஏரியில போட்டா அது பொது இடம் அப்படின்னு ஒரு அசால்ட்டு தானே. ஆனா அது யாரு யூஸ் பண்றாங்க?
கரெக்டு தான். ம் ம்
நம்மளுது தானே. அவ்வளவு பெரிய ஒரு ஊர்ல ஒரு ஏரி இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்.
ம்
எல்லா ஊர்லயும் அதெல்லாம் அமைஞ்சிடாது. நீர்நிலை இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனா அதை யாருமே நம்ம பாதுகாக்கிறது இல்ல.
ஆமாம்.
கேட்டா எனக்கு என்ன, உனக்கு என்ன, உனக்கு இல்லாத அக்கறை எனக்கு என்ன வந்துச்சுன்னு அசால்ட். ஆனா அதுல வர பாதிப்பு அலட்சியப்படுத்துறது எல்லாம் படுத்திடுறோம். ஆனா பாதிப்புங்கும் போது எல்லாத்துக்குமே தான் வருது.
நான் கொண்டு போய் குப்பையை குப்பையில் தான் போ கொண்டு வந்து போட்டிருக்கோம். போட்டதை நான் சாக்கில் கொண்டுட்டு போய் குப்பையில் கொண்டு கொட்டிட்டு
நாங்க இப்போ வந்து உங்களையும் தப்பு சொல்ல முடியாது, அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. இத்தனை நாள் வந்து சரியான கான்டாக்ட் இல்லாதனால அலட்சியம் தான் எல்லாத்துக்கும் காரணம்.
ம். ம்.
இப்பதான் இதுக்கு சரியான வழி பிறக்கறனால அதை கரெக்டா பண்ணிட்டு
நானாக வந்து ஒரு மூணு முறை மூ மூணு தரம் சாக்கு நிறைஞ்சு போச்சு. அதை என்ன பண்ணோம், கொண்டுட்டு போய் குப்பையில் போ போட்டு வந்தோம். இப்போ தொட்டியில் அந்த ஏற்கனவே இப்போ தொ தொட்டி கட்டியிருக்காங்கல்ல, அதில் கொட்டிட்டு வந்தோம்.
அந்த ஏரியில போய் பாத்தீங்கன்னா எல்லாமே கலீஜு தான். போய் அங்கேயே தான் மோஷன் போறது எல்லாமே அங்கதான்.
ம்.
அது என்ன பண்ணும்? அந்த ஏரியில போனா அந்த மீன் தானே சாப்பிடும்.
ம்.
மனுஷன் கலீஜ சாப்பிடுறது அதையே நாமளும் சாப்பிடுறது. நினைச்சா அருகருப்பா இல்ல நம்மளுது அப்படிங்கிற அக்கறை யாருக்குமே இருக்கிறது இல்ல. இங்க இப்போ வேம்பனேரியில இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு போய் அங்கதான் எரிக்கிறாங்க.
ம்.
அதுலயே குளிக்கிறாங்க, அதுலயே புழங்குறோம். இங்கேயும் அங்கேயே தான் சாமி கோயில் இருக்கு, அங்கேயே தான் சாமியும் கும்பிடுறோம், கலீஜியும் பண்றோம், புனித தலமாவும் நினைச்சு கும்பிடுறோம்.
ஆமாம்.
அதுல என்ன இருக்கு நினைச்சு பாருங்க. அப்ப யாருக்கு அக்கறை வேணும்?
ஆ.
நமக்கு தானே அக்கறை வேணும். அதனால இதை நாம இங்க இங்கேயே சரி பண்ணும் போது அங்கேயே ஈஸியா சரி பண்ணிடலாம். அதுதான் நாங்க சொல்ல வர்றது.
இப்போ என்ன, இப்போ எப்படி?
அதுதான் நீங்க பிரிச்சு வைங்க, அப்புறமா எடு எடுக்கலைன்னா நீங்க கம்ப்ளைண்ட் எங்ககிட்டயே பண்ணலாம்.
ஆ. சரி.
இவ்வளவு சொன்னீங்க இல்லையா, பிரிச்சு வச்சுட்டு எடுக்கல அப்படின்ட்டு. நாங்க அதுக்கு உண்டானதை நாங்க அரசாங்கத்துக்கிட்டயே பேசிக்கிறோம்.
அம்மா இவங்கெல்லாம் சமூக நல ஆர்வலர் ஆயிட்டாங்க. இன்னும் பிரச்சனையே கிடையாது. இப்போ நல்லா கீச்சு கொடுக்குது. இனிமேல் இங்கே ஒரு ஒரு சங்கமே ஆர்ப்ப ஆரம்பிக்கணும். வேம்பனேரியில் ஒரு சமூக நல ஆர்வலர் சங்கம், அந்த சங்கம் ஏற்படுத்தி எல்லாம் சோசியல் சர்வீஸ் பண்ணணும் வேம்பனேரியில்.
இது
நாங்க சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்க இல்ல.
அது வந்து எந்த கட்சியும் கிடையாது.
நாங்க வந்து க- எல்லாருக்கும்
கூடாது.
தெரியும் தெரியும், அது தெரியும்.
சோசியல் நாங்க கம்பெனி மூலியமா வந்து சொல்றோம்.
சொல்றேன், அது ஒன்று ஃபார்ம் பண்ணுங்கிறேன்.
மாதிரி என்ன வேண்டாம்.
ம்.
அது ஒன்று ஃபார்ம் பண்ணி
இந்த குப்பையை நீங்க போடுறது, நீங்க எரிக்கிறது எங்கேயோ ஒருத்தருக்கு கேன்சர் வரும்.
இதெல்லாம் சேர்ந்து ஒன்று அது ஒன்று ஃபார்ம் பண்ணுங்கிறேன்.
நாம பண்ற பாவம் இந்த ஆத்துல.
இது நல்லா இருக்கும்ல.
ஏன்னா இவங்க பூசை பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
இது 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 வந்து தூய்மை பணியாளர் மாதிரி
நாம பண்ற பாவத்தை அடுத்தவங்க, அது நமக்கு பாவம் தானே.
இது ஒரு ஆன் ஆன்மீகம் உள்ள நுழையுது.
நமக்கு தெரியாம பண்ற தப்பு தான், அதை திருத்திக்கலாமே.
கிணத்துல வந்து புதைக்கிறோம்ல, புதைக்க கூடாது.
அப்ப சரியான ஆன்மீகம் இல்லை, சரியான பக்தி இல்லை, சரியான முறை
அது மண்ணோட வளம்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் வர அலட்சியம் தான் நமக்கும்.
இல்ல இல்ல சொல்றேன்.
புதைக்க கூடாது.
அறியாமை தான் நிறைய
எங்க கேட்டது கேட்டீங்கன்னா, எங்கள் இதில் எரிக்கிறது தான். சிலெல்லாம் வந்து எரிக்கிறது தான்.
ஆமா,
எங்கள் அப்பா கூட எரிக்கிறது தான் பண்ணோம், எங்கள் அம்மாவும் எரிக்கிறது தான் பண்ணோம்.
இன்னொன்னு என்னன்னா, இப்போ ரீசெண்டா உங்க வீட்டுக்காரர் வந்து கேன்சர் சைடிஸ் வந்திருந்தாரு.
கேன்சர் பேஷண்ட்
அவர் என்ன சொன்னாருன்னா, இங்க கேன்சர் பேஷண்ட கொண்டு போய் ஏரியில எரிச்சிருக்காங்க, அதெல்லாம் எவ்வளவு புதைச்சிருக்காங்க,
எரிக்கல, புதைச்சிருக்காங்க.
புதைக்கிட்டு
அத புதைக்கவே கூடாதான் கேன்சர்
இருக்கலாம்.
அதெல்லாம் புதைக்க கூடாது, எரிக்கணும்.
பேஷண்ட.
எரிச்சு
உங்களால வந்து எரிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியலன்னா கூட எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க அதுக்கு ஏற்பாடு செஞ்சு விடுறோம், நாங்க சொல்றோம்.
போதும் போதும் அடிக்க.
அப்படி எல்லாம் புதைச்சா அந்த நீர்நிலையெல்லாம் அதுக்குள்ள போனா அந்த தண்ணி எங்க ஊறும்?
புதைக்க கூடாது.
ஏன் வந்து தப்பு பண்றாங்கன்னு கேள்வி கேக்குறாரு.
இதெல்லாம் தப்பு.
பண்றது அதெல்லாம் ஒண்ணும் தப்பே இல்லை.
அவரே கேட்டு போயிருக்கிறாரு.